அண்மை செய்தி. தமிழக வெற்றிக் கழக மாநாடுக்கு அனுமதி கிடைப்பதில் சிக்கல் நீட்டித்து வரும் நிலையில் திட்டமிட்ட தேதியில் மாநாடு நடைபெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். சிவராமன், வணக்கம். விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடானது வரக்கூடிய செப்டம்பர் 23ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, அதாவது விழுப்புரம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நடைபெறுவதற்கான அனைத்து வித பணிகளையும் தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் முன்னெடுத்து வருகிறது. குறிப்பாக அந்த கட்சியினுடைய கொடி ஏற்றப்பட்டு அறிமுக கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றைய தினம் நடிகர் விஜய் ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக 11:17 இந்த அறிவிப்பு வெளியிடப்படலாம் என தகவலானது கசியப்பட்டது. குறிப்பாக இன்றைய தினம் முகூர்த்த தினம், இன்று அந்த அறிவிப்பானது வெளிவரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஒரு சில ஊடகங்களில் பார்த்தோமேயானால் விஜயின் கட்சி மாநாட்டிற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக தகவலானது தற்பொழுது வெளியிடப்பட்டு வருகிறது. ஆனாலுமே கூட விழுப்புரம் SP அவர்கள் இந்த தகவலை மறுத்திருக்கிறார். இன்னும் அனுமதி அளிக்கப்படவில்லை. பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களை நேரில் வருவதற்கு அவர் பார்த்தோமேனால் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. 21 கேள்விகளை முன்வைத்து அவர் பார்த்தோமேனால் காவல்துறை தரப்பில் அவர்களுக்கு பதிலளிக்க உத்தரவிடப்பட்டிருந்தது. குறிப்பாக எவ்வளவு பெண்கள், ஆண்கள், அதே போன்று மாற்றுத்திறனாளிகள் அழைத்து வரப்பட இருக்கிறார்கள், அவர்களுக்கான உணவு, குடிநீர், அதே போன்று வாகனங்கள் எங்கு நிறுத்தப்பட வேண்டும், அதே போன்று தேசிய நெடுஞ்சாலை பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதி மாநாடு அமைந்திருக்கக்கூடிய பகுதியாக இருப்பதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் எனவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று பல்வேறு விஷயங்களையும் நேரில் கலந்து ஆலோசிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனுமதி அளித்தால் 10 நாட்களுக்குள் தாங்கள் அனைத்து வித பணிகளையும் முன்னெடுக்க முடியும். அதே போன்று கட்சி மாநாட்டிற்கான அந்த மேடை அமைக்கக்கூடிய பணிகள் உள்ளிட்டவை விரைந்து செயல்படுத்தப்பட முடியும் என்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். ஆனாலுமே கூட இன்னும் போலீசார் தரப்பில் இன்னும் ஒரு சில கேள்விகளுக்கு அவர்கள் பதிலளிக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதனால் நேரில் பதிலளிக்குமாறு அவர் தெரிவித்திருக்கிறார். எழுத்துப்பூர்வ பதில் அளிக்கப்பட்டிருந்தாலுமே கூட தற்பொழுது நேரில் வருவதற்கு அந்த அழைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கட்சியின் வழக்கறிஞர் பிரிவுகள் அவர்கள் இதற்கான பணிகளை முன்னெடுத்து வருகிறார்கள். இன்னும் அணிவாரியான அந்த நிர்வாகிகள் நியமிக்கப்படவில்லை. இதனால் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரித்த அதே வழக்கறிஞர்கள் தான் தற்பொழுது இந்த பணிகளையும் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்கள் இதற்கான பணிகளை தற்பொழுது முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில் விஜயின் கட்சி மாநாட்டிற்கு உரிய நேரத்தில் அனுமதி கிடைக்குமா, அதே போன்று இன்றைய தினம் அந்த முக்கிய அறிவிப்பினை வெளியிடுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. அதே போன்று தேர்தல் ஆணைய அங்கீகாரம், கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக அங்கீகாரமானது கிடைப்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. பிப்ரவரி மாதம் இதற்காக தமிழ்நாடு வெற்றி கழகம் அனுமதி அளித்திருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அனுமதி கிடைத்திருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இதை விஜய் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி விஜய் அறிவித்தால் தமிழகம் முழுவதும் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதற்கு நிர்வாகிகள் தயார் நிலையில் இருப்பதற்கும் பார்த்தோமேனால் ஆனந்த் அவர்கள் வாய்மொழி உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். தற்பொழுது கோட் திரைப்படம் வெற்றிகரமாக ஓடி வரக்கூடிய நிலையில் இந்த கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியான அந்த அறிவிப்பு இன்று வெளியிடப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதே போன்று மாநாடு குறித்த அந்த தேதியினை விஜய் அவர்கள் நேரடியாகவே அறிவிப்பாரா, அதாவது வீடியோ காட்சி மூலமாகவோ அல்லது அறிக்கை வாயிலாக அறிவிப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இன்னும் இன்றைய தினம் அதற்கான முழு விவரம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.